இருக்கின்ற பக்த கோடிகளே, சகலவாத்தியம் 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 நாதஸ்வரம் சகலவாத்தியம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஆன்மீக மெய்யன்பர்களே, அற்புதமாக உலக அபிஷேகமானது. ஆன்மீக மெய்யன்பர்களே, ஆங்காங்கே இருக்கின்ற பக்த கோடிகளே, இங்கே நடைபெற்றுக் கொண்ட அந்த நிறைவு விழாவிலே ஒரு பக்தருடைய திருமேனியிலே உலக அபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை பார்த்துக் கொண்டிருந்தோம். அந்த பாலகருடைய காட்சி அம்பாளை வளையினாலே புரியும் என்று சொல்லலாம். அந்த அம்பாளுடைய திருமேனியிலே இருந்து அந்த பாலாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை பார்த்தாலே புண்ணியம் என்று சொல்லலாம். நம்ம தம்பி, அந்த தம்பி கொஞ்சம் எழுதி போட்டு பந்தகார் தம்பி, அந்த சாமியார் இருப்பாரு. இந்த தம்பி அந்த வண்டிக்கு வழி விடுப்பா, வண்டிக்கு வழி விடு. மேலக்காரர் பந்தக்காரர் எதிர்க்காப்பா, இந்த வண்டிக்கு முன்னாடி வர சொல்றாங்க. ஒரு பக்தனுடைய திருமேனியிலே முதலக அபிஷேகம் செய்கின்ற போது ஆடாமல் அசையாமல் இந்த இடத்திலே அமர்ந்து கொண்டு நமக்கெல்லாம் அந்த அம்பாள் ரூபத்திலே காட்சி தந்து கொண்டிருந்தார் ஒரு பக்தர்.
அமரே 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 கட் பண்ணி தான் கொடுக்குறோம். டாக்குமெண்ட் அனுப்பிச்சு வாட்ஸ்அப்ல டாக்குமெண்ட் அனுப்பிச்சு விடணும் வாட்ஸ்அப்ல எடுக்கலாம்.
எடை பாப்பா, கொஞ்சம் எடை பாப்பா.
ஐய் மச்சான், டாக் மாஸ்டர் ரெடி பண்ணி போடணும், லைவ் போடணும். அடுத்தது என்ன பண்ணுவ?
அந்த பக்கம் எள்ளு உருண்டை கொடுக்குறாங்க. 20 ரூபாய் ஒரு உருண்டை. 50 ரூபாயா? 50 ரூபான்னு கொடுக்குறாங்க. எள்ளு உருண்டை 50 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த பக்கமே வாங்குறவங்க வாங்கிக்கலாம். நாகேஷ் இருக்காருல்ல ஐயா, பழனி இப்படி முன்னாடி வந்துருக்கு, முன்னாடி வா, இப்படி முன்னாடி வந்துருக்கு, அப்படி வாங்க. எல்லாம் முன்னாடி வா பசங்க, வாங்க. அப்படி வாங்க, இந்த இடம் இருக்குது வா. ஒரு நிமிஷம். ஆன்மீகத்தினுடைய நெஞ்சங்களே, கொஞ்சம் எள்ளு எடு.
ஊத்துறாங்களா?
இருப்பா இருப்பா, எனக்கு கிடைக்குப்பா. என்ன இந்தப்பா இந்தப்பா, அங்க 4 பேர் கொடு. நீலா இப்படி இந்தாப்பா, எல்லாரும் கொடுப்பா, எல்லாரும் அந்த பக்கம். பொறுமையா இருந்தா உங்களுக்கு எல்லாம் கிடைக்கிறதா அங்க கொடுப்பாங்க. ஆளுக்கு ஒரு கொடுப்பாங்க. இந்த பிரசாதத்துல அங்க கொடுக்க சொல்லிருக்கமா. தம்பியா கொடு, தம்பியா கொடு. நான் உங்களுக்கு போடு போடு. அதான் கொடு. இந்த காசு கொடுக்குறா சார். இந்த என் சார்பில் உங்களுக்கு கொடுக்க எல்லாம் எடுத்துக்கணும். எடுத்துக்கிறீங்களா? சரி, பார்ப்போம் யாரு யாரை கொடுக்குறாங்க. நான் இங்க இருந்தே பார்ப்பேன். ஆமா, பிரசாதம் தானே அதுக்கு பேரு. இது பேர் பிரசாதம் தானே. ஐயா, இந்த வண்டியை தள்ளி கொஞ்சம் தள்ளி நில்லுங்களா, தள்ளி நில்லுங்களா. என்னது என்ன பராசக்தி, கொஞ்சம் தள்ளி நில்லுப்பா.
ஐய் உன் ஹரிசான்ல ஹரிசான்ல இல்ல நேரா
என்ன காமாட்சி, கொஞ்சம் நகர்ந்து நில்லையக்கா. எப்பா ஞானவேல, ஞானவேல வாப்பா. ஏப்பா தம்பி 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 கொஞ்சம் முன்னாடி போய. ஏப்பா கொஞ்சம் முன்னாடி போய், வண்டிக்கு கிட்ட வந்து வாடி போயிடு. எல்லாம் எடுத்துக்கிற மாதிரி இருந்தா வடை வாங்கி கொடுப்பேன் என் சாரத்துல. ஒருத்தர் எடுத்து கொடுத்தாக்கா வடை வாங்கி தர மாட்டேன். ஆமா, ஏப்பா இந்த வடை எடுக்கிற வாப்பா தம்பி. வாங்கய்யா வாங்கய்யா. எங்க தான் நிற்கிறாரு. நாதஸ்வர கலைஞர்லாம் அங்க ஒருத்தர் இருக்கிறாங்க. பம்பக்காரர் உள்ள ஒரு செட்டு உள்ள இருக்கிற சேத்தால பாடுதடி.
என்றும் பெருங்காரம் பாடுதது என்று தமிழை வணங்கிட நம் இன்பத்துக்கு இன்பமே இல்லையடி. காலையில் என்றும் இருந்திடது உங்கள் கடவுள் பதமே தொழுதிடது. தலையில் சொற்களால் இல்லாதடி நம் வீர தமிழனை பாடுங்கள். தந்தையை வணங்கிடடி அவர் ஆணைக்கு என்று நீ பிள்ளை பெரும் பிள்ளை இல்லையடி நம் பிள்ளை தமிழனை பாடுகிறது. என்று தமிழை வணங்கிடடி நம் இன்பத்தை. ஞானவேல் கொஞ்சம் வாங்கய்யா, ஞானவேல் வாங்கய்யா. இவங்க அந்த பாட்டை முழுசா பாட முடியல, விட மாட்டுறாங்க. வந்து சாய்ச்சிருவோமா? நாம பாடுறதா ஆடுறதா உங்களுக்கு சாய்க்கிற மாதிரி தெரியுது. ஏப்பா ஞானவேலு அம்மா உள்ள போயிட்டாரு. அங்கே நில்லு, அங்கே நில்லு. அந்த கோபுரம் பார்த்து போகலாம், அங்க போகலாம். நீ அங்கே நில்லு. ஆமா, அங்கே நில்லு. லாரி வருதா? சிவசக்தி அந்த வழி விடு. சிவசக்தி லாரிக்கு வழிவிடு. இங்கே இருப்பவர் சக்தி, அங்கே வருவர் சிவசக்தி. இங்கே நிற்பது பார்த்து கொண்டிருப்பது சக்தியை பார்க்கறாங்க, அங்கே வந்து கொண்டிருக்கிறதா சிவசக்தி. அந்த வண்டிக்கு வழிவிடு, வண்டிக்கு முருகா ஞான பண்ணுதா? நல்லது ஐயா, நல்லது. முருகன் துணை பேரக்கின்ற வாகன ஓட்டி ஐயா அவர்கள் இந்த சாமியெல்லாம் நல்லா தரிசனம் வச்சாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த அம்மாளுடைய ஆசீர்வாதம் என்றென்றும் கிடைக்க உண்டு. தொடர்ந்து வருவார் ரேவதி பஸ் பார். அவர்கள் அடிக்காத தம்பி, சைடு அடிக்காத, சைடில் தட்டாத, கொஞ்சம் ரொம்ப நகர்ந்துருமா, நகர்ந்துருங்க, ரேவதி போய் பாரு, பஸ் போயிட்டு அம்மா அப்படி வாங்கம்மா, இந்த பக்கம் வாங்கப்பா. அந்த பக்கம் பாருமா, இல்ல எள்ளுண்டை இருக்குமா, எள்ளுண்டை. அந்த பஸ் அடிச்சு விடுமா, பஸ் அடிச்சு விடு, பஸ் அடிச்சு விடு. நான் இதெல்லாம் பாக்குறேன் நினைக்கிறேன். பஸ்ஸுக்காரர் எடுத்து போயிட்டே இருக்காருங்க. இந்த வட இருக்கிறத பார்க்கணும், அபிஷேகத்தை பார்க்கணும், உள்ள இருக்கிறவங்க சொல்றாங்க. ஆனா டிரைவர் வந்து இருக்கிறாரு, என்ன பண்றது? இதெல்லாம் பார்க்கணும் எங்களுக்கு ஆசை தாங்க, இருந்தாலும் பார்க்க முடியல, டிரைவர் வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மீக மெய்யன்பர்களே, ஆங்காங்கே இருக்கின்ற பக்த கோடிகளே, இந்த எல்லாரும் வந்தா ஒரே திட்டு தான் வருவீங்களா? கேப்பு இல்லையா? தலைவா தலைவா தலைவா. ஐயா பாத்துங்கய்யா, சைட பார்த்து விட்டுங்கய்யா, சைட பாருங்கய்யா, சைட பாருங்க, சைட பாருங்க, சைட பாருங்க, சைட பாருங்க, வழிவிடு. அப்படியே போங்கம்மா, அந்த பக்கம் போங்கம்மா. ஆலயத்திலே ஒன்றின் பின்னொன்றாக இந்த அம்பாளுடைய மகிமையும் சக்தியும் பார்த்தோம். அடுத்தபடியாக வட எடுக்கின்ற வைபவம் தான் நடைபெற இருக்கிறது. ஆன்மீக மெய்யன்பர்களே, ஆங்காங்கே இருக்கின்ற பக்த கோடிகளே, ஒன்றின் பின் ஒன்றாக, ஒன்றின் பின் ஒன்றாக ஒவ்வொரு இந்த காட்சியெல்லாம் இப்போது அம்பாளுடைய திருமேனியை பார்த்தோம். கையிலே ஒருத்தரே செய்ப்பாமா, ஒருத்தர் செய்ப்பா. ஒரு யூடியூப்ல இருந்து வந்திருக்காங்க. இந்த அம்பாளுடைய அந்த அந்த அருவாள் சொல்லுங்க, அது மேல ஒரு பக்தன் ஒரு சற்று நேரத்திலே அங்கே நடனமாடி கொண்டு செல்லுகின்ற காட்சி இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. ஆன்மீக மெய்யன்பர்களே, அந்த அருவா மேல பாத்தியா, அந்த டிரைவருக்கு எந்த அளவுக்கு இந்த அம்மன் மேலே பற்றும் பாசமும் நிறைந்து இருக்கின்ற காரணத்தினாலே அவர் கூட நன்கொடை கொடுக்கிறாரியா. அந்த அம்மாவுடைய ஆலயத்தை கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி நிற்கணும். ஏய் தம்பி, அது மேல கூட ஏறலாம். இந்த வண்டி மேல கூட இறங்கி, வண்டி மேல கூட இறங்கலாம். தம்பி, ஆமா பாப்பால யாரு அந்த வண்டி சுத்தி இறங்கிக்கணும், தள்ளி நிற்கிறீங்க. அந்த பார்க்க வந்திருக்கிறோம். அந்த பாருங்கம்மா, யூடியூப் சேனல்காரங்க வந்திருக்காங்க. இந்த கிராமத்தில் நடக்கிறத தத்ரூபமாக பேப்பர் வாயிலாக டிவி வாயிலாக ஒளிபரப்புவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஆகையினாலே அவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். ஏன்னா நம்ம கிராமத்தில் இருக்கிற அம்மாவுடைய பெருமை பல கிராமங்கள் பல ஊர்களுக்கெல்லாம் பேப்பர் படிக்கிறவங்க பார்ப்பாங்க, டிவி பார்ப்பாங்க. அதெல்லாம் பார்க்கிற நிகழ்ச்சி இருக்கிறது. இது அப்புறமா அங்க யூடியூப் சேனல்ல அதை பாருங்கய்யா, இந்த கட்டில நடக்கிறத பாருங்க, அந்த போட்டோ எடுங்க. அந்த கட்டின் மேலே இதோ மெல்ல மெல்ல ஏறி அந்த அருவா மேலே நடக்கின்ற காட்சி தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆன்மீக மெய்யன்பர்களே, ஆங்காங்கே இருக்கின்ற பக்தர்கள் ஆரம்பிங்க. அருவா மேலே ஏறுகின்ற காட்சி நடைபெறுகிறது. ஒவ்வொரு அடியாக ஏறுகின்ற காட்சி நடைபெற இருக்கின்றது. தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, இந்த பக்தனுடைய திருமேனியிலே அருவா மேலே நின்று கொண்டு திரு நளினம் ஆடி செல்லுகின்ற காட்சியை பார்த்தோம். இதுபோல கண்டிராத ஒரு அதிசயத்தை இந்த ஆலயத்தில் மட்டும்தான் பார்த்திருக்கின்றோம். அடுத்தபடியாக வேறொரு பக்தன், பொறுமையா பாப்பா, பொறுமையா, கொஞ்சம் பொறுமையா வேணும், பொறுமையா பொறுமையாவா. அந்த அருவா மேலே நடந்து கொண்டு அம்பாவுடைய தரிசனத்தை பெற்ற அந்த பக்தனுக்கெல்லாம் சகலவிதமான ஐஸ்வர்யங்களை எல்லாம் இந்த அம்பாவை பாலிக்க வேண்டும். பொறுமையாப்பா, பொறுமையா, அப்படியே பொறுமையா வரணும். பொறுமையா அந்த அருவா மேல நடக்கிறவங்க பொறுமையா வாப்பா, பொறுமையா. ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லிட்டே வாப்பா. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி என்ற அந்த தாரகத்தை மந்திரத்தை சொன்னாலே நமக்கெல்லாம் ஒரு புத்து உணர்வு உண்டாகும் என்பதற்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை. முடிஞ்சு போச்சாப்பா? என்ன தம்பி வராரு.
அப்படியே கொஞ்சம் பொறுமையா வாங்க தம்பி, பொறுமையா வா. ஓம் சக்தி பராசக்தி சொல்லு, பொறுமையா வா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பார்த்து பார்த்து பார்த்து. ஆன்மீக மெய்யன்பர்களே, ஆங்காங்கே இருக்கின்ற பக்தர்களே, கொஞ்சம் அவர் பிடிச்சி பார்த்து பதமா இருக்கப்பா, பதமா இருக்க. விபூதி விபூதி இருப்பா, விபூதி கொடுப்பா, விபூதி கொடுப்பா, விபூதி கொடுப்பா. இறக்கு தம்பி, கீழே இறக்குப்பா. அந்த தம்பிய கீழே இறக்கு, பார்த்து இறக்கு. 4 பேர் 5 பேரை பிடிச்சி இறக்குப்பா. அப்படியே ஓரமா இருக்கு, விபூதி போடுப்பா, விபூதி போட்டு விடு. ஏய், எங்க சட்டி இருக்காங்க? அந்த வண்டி ஆடுது போடுற தம்பி. ஏய், என்ன அந்த வண்டி ஆடுதுமா, சொல்றது கேளுங்கம்மா. தம்பி, அந்த கூட்டத்தை கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி விட்டுப்பா. தம்பியை கொஞ்சம் தள்ளி விட்டு பாப்பா, அந்த தம்பியை விட்டு பாப்பா. அந்த எலுமிச்சம் மரத்தை கொடு, எலுமிச்சம் மரத்தை கொடு. அப்படியே உட்காரு. ஏம்மா சைடில் இருக்க, அப்படியே உட்காரு. உங்களுக்கு எல்லாம் தெரியுதாம்மா இல்லையாம்மா? உங்களுக்கு தெரியுதாம்மா அந்த பக்கம் அந்த என்ன சட்டி இருக்குது? தெரியலையா? தெரியல சொல்லி இறங்கிடுறேன். தெரியுதா? அப்படி சொல்லிட்டு எப்படி பேசுங்கன்னு தான் கேட்டேன், எப்படி பாப்பனு என்ன கேட்கல.
ஆ
ஆமா ஆமா. கீழே உட்காரு பாப்பா, உட்காரு தம்பி, கீழே உட்காரு. என்னை மட்டும் உட்கார வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவர் உட்கார சொல்லுவாங்க, அப்படியே உட்கார சொல்லுவா. அப்படியே எல்லாம் உட்காருப்பா, எல்லாம் உட்காரு. நான் மட்டும் நிக்கிற காலை கொடையுது. எல்லாம் உட்காருப்பா. போட்டோ எடுக்கிறாங்கம்மா. உங்க வீட்டு டிவில ஒரு சேனல் இருப்ப, அவங்களாம் இருக்கிறாங்க. அருவாளம் இருக்கிறதும் புதுசு, டிவியில் எடுக்கிறதும் புதுசு இன்னைக்கு. அருமையா ஐயா. இப்ப ஓம் சக்தி சொல்ல பார்த்து நீங்க சொன்ன என்னம்மா? வேற யார் பேரை சொல்ற? எங்க அப்பா பேரை சொல்ற, எங்க அம்மா பேரை சொல்ற. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
அது மேலே ஆடுப்பாங்க வாடா. அடுத்த வருஷம் ஆடுற மாதிரி சீனா போட்டு சும்மா தான் நெய் வெண்ணெய் ரெண்டு பேரும் டைட்டா இருக்கும்ல, டக்குன்னு எடுத்துருவாங்க.
போட்டு போட்டு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. மூணு வாட்டி, மூணு வாட்டி என்ன செஞ்சா போறோம். அடுத்த ஆள் யாரு? அடுத்த ஆள் வாப்பா, அடுத்த ஆள் வண்டியில யாரு? போட்ட வரையும் எடுப்பா. அவங்க ஆள் இல்லாங்க. யாரை எடுக்கிறோம் இல்லை, ஒரு இடம் போட்டா அவர் முன்னாடியே பர்மிஷன் கேட்டாரு. ஓம் சக்தி போடுப்பா, ஓம் சக்தி போடு, ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த பிரசாதம் எல்லாருக்கும் கிடைக்கும். 50 ரூபாய் கொடுக்கணும். விபூதி, குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் இருக்கு. அப்படியே வர இருக்கிற அப்படியே உட்காரு, உட்காருப்பா. மேலே உட்காரு, மேலே உட்காரு. போங்க. ஓம் சக்தி போடுப்பா. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. ஆன்மீக மெய்யன்பர்களே, அருமையான இந்த வடை இருக்கின்ற கொதிக்கின்ற எண்ணெய் கரங்களால் இருக்கின்ற அங்கே துள்ளசுரமாக கொண்டிருக்கிறாளாம் இந்த முத்துமாரியம்மன். ஏம்பா திட்டமா போட்டா மீன் எடுத்துட்டு போறாங்க, எடுக்கணும்பா. அப்படி நாலு பக்கம் எடு. சரி இருப்பா, ஏம்பா இருப்பா. சரி ஏம்பா இரு போடாத, இப்படி நில்லு, இப்படி வா. சரி இப்படி வா, அப்படியே.
போடா வாமா போடா.
சரி வாப்பா. சரி இருப்பா, இருப்பா, இருப்பாங்க. நிறையா இருந்தாலும் தான் அள்ள முடியும். நிறைய வரப்படதான் அள்ள முடியும். போங்க. ஓம் சக்தி சொல்லு, ஓம் சக்தி சொல்லு, ஓம் சக்தி,
யார் வேணா பண்ணலாம்ல.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஒன்றின் பின் ஒன்றாக நடைபெற்றுகின்ற அந்த கோகப்படுமா கோகப்படுமா அந்த வடையை போடு, அந்த வடையை எடுத்துருப்பா. அப்படியே படமா ஏண்டா அந்த வடை கொண்டு போய் படமா வடையை படைங்க.
ம்
ஆமா, இந்த வேலை தள்ளலாம் இங்க வைய.
காசா என்ன வேணும்?
இல்ல இல்ல, இந்த வேலையை வேலை தள்ளி விடு.
வாங்கி தரேன், வாங்கி தரேன்,
அப்படி வை.
வாங்கி தரேன்டா பைத்தியம்.
இங்க வடையை வச்சுக்க, அப்படியே ஒண்ணு காசு வாங்க வாங்க கொடுத்துருங்க.
இந்த பாப்பா தரேன், இந்த தரேன். அதான்
ஃபேஸ்புக்கு,
போய் வேண்டாம்.
யூடியூப், இன்ஸ்டா. எங்கள் கிராமத்திற்கு அம்பாளை படம் எடுத்து பேப்பரிலே ஒளிபரப்ப வேண்டும் என்று public 369 Cuddalore city YouTube channel Facebook இவையெல்லாம் இங்கே ஒளிபரப்பு.
அங்கே யாரா
உங்க வீடுல பார்க்க கொஞ்சம் வழிவிடுங்க. அம்மா உட்காரு உட்காரு, கீழே உட்காரு உட்காரு உட்காரு. அங்கே வர தரேன்,
6 பேர் 13 பேர் குறைஞ்சு.
அங்கே உள்ள வர தரேன்.
வாட்ச் ஹவர்ஸ் அதிகமாக சும்மா லைவ் போனால் வாட்ச் ஹவர்ஸ்
ஆன்மீக மையன்பர்களே, அற்புதமாக அருமையாக இந்த மஞ்சள் இருக்கின்ற காட்சியை பார்த்துக்கொள்ளுங்க. பக்தர்களுடைய உடல் மேடையிலே வைத்துக் கொண்டு அந்த மஞ்சள் இடிக்கின்ற காட்சி அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி. படிச்சாச்சா? இந்த அந்த அதில் போடு. ஒரு வடை, ஒரு பாக்கெட் கேட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அம்மா குழந்தை இல்லாத ஒரு ஒன்று போடுமா, ஒரு வடை ஒன்று கொடு.
வாங்க.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி கண்கண்ட தெய்வமாக விளங்குகின்ற அம்பாள், இந்த அம்பாளுடைய எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செய்து வருகின்ற போது மன மகிழ்ச்சியோடு ஆனந்தத்தோடு இந்த ஆலயத்துக்கு வர வேண்டும் என்று, குழந்தை வரத்தோடு வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல முத்துமாரியம்மனுடைய அருளும் தரிசனமும் பெற வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறார்கள்.
இந்த என்கிட்ட ஒண்ணு கொடு, என்கிட்ட ஒரு செட்டு கொடு.
50 ரூபா கம்மி அது வாங்காதப்பா.
யாருமா கொடுத்து? சரி வா. இன்னொரு செட்டு கொடு, இன்னொரு செட்டு கொடு. இந்த மாதிரி தரமா இல்லை, இதுல ஒரு செட்டு எடுத்து கொடுப்பா. அப்படியே யாருமா கொடுத்தீங்க? பிரகாஷ் கேட்ச் கொடுப்பா. ரெண்டு ரெண்டு இந்தப்பா, ரெண்டு கொடுப்பா. ரெண்டு வடை கொடு, ரெண்டு வடை, ரெண்டு இது கொடு, இன்னொன்று கொடு, ரெண்டு கொடு. இந்தாப்பா. இதை கொடுத்துட்டு வரேன்மா. வேற யாரு எங்க? காசு கொடுத்து மட்டும்தான் கொடுக்காங்க. எத்தனை வேணுமா? ஒன்னா ரெண்டா?
அங்கே இருக்கிறீங்க, அங்க பாருங்க.
எல்லாருக்கும் கொடுக்கணும். புரியுதா? இது ஏன் செலவு? எல்லாருக்கும் கொடு. கொஞ்சம் கொஞ்சம் கொடு, எல்லாருக்கும் கொடு. 50 ரூபாய். ஒரு பக்தருடைய கரங்களாலே வலையை எடுக்கப்படுற காட்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்பேற்பட்ட அதிசயம். அதான் சொல்றேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குப்பா, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. வடை. பணம் வாங்கிக்கிட்டு நெருங்கின்றவா வடை வாங்கிக்கலாம்.